Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், என்ன கபடி தான், எல்லாம் முடிஞ்ச பிகேன்னு நினைப்பீங்க. ஒன்றும் இல்லை, நாளைலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லை 70th Senior National Kabaddi Championship. Yes, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். March 21 to 24, 4 நாள் ஈவெண்ட், 4 டேஸு. ஸோ எல்லா டீமும் பற்றி, நிறையா டீமை பற்றி பேசியிருக்கோம். தமிழ்நாடு பற்றி போட்டிருக்கோம், யார் யார் செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு, Railways, பவன் ஷெராவத் டீம் எல்லாம். ரைட், இப்போ என்ன பேச போகிறோம் அதை சொல்லு. ரைட், Starting 7 பேசலான்னு சில டீமுங்க. எஸ், நாளைலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? நிறைய பேர் கேட்பீங்க, நிறைய பேர் கேட்டீங்க ஆல்ரெடி, எந்த ஓடிடியில் வருது, எந்த டிவியில் வருதுன்னு எனக்கே தெரியல. ஆமாம், இந்த கபடினா மட்டும் அப்படி தான், கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டாங்க, ரகசியமாக வச்சுப்பாங்க. அது ஏஷியன் கேம்ஸாக இருந்தானே, ஏஷியன் கபடியாக இருந்தானே. பிகேஎல் மட்டும் தான் ரொம்ப ஆக்டிவாக ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிட்டு இருப்பாங்க. ஒன்றும் எனக்கே தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், யார் யார் ஷெட்யூலிங் என்ன, யார் யார் எப்போ விளையாட போகிறா என்னன்னு. அண்ட் இப்போதைக்கு 10 டீமு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. 10 டீமோட அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துருச்சு. இந்த 10 டீம் இப்போ சொல்கிற பாருங்க, இவங்க கன்ஃபார்மாக இருக்காங்க அந்த டோர்னமெண்ட்டில். எத்தனை குரூப்பு, இது கூட இன்னும் சில டீம் ஆட் ஆகுதா என்னன்னு I don't know. கடகடன்னு சொல்லிடுறேன் நான் 10 team. Chandigarh, Chhattisgarh, Goa, Himachal Pradesh, Indian Railways, Jammu Kashmir, Madhya Pradesh, Maharashtra, Punjab, Tamil Nadu and Vidarbha. Alphabetical order தான் சொல்லியிருக்கேன். அண்ட் இது இந்த 10 பேர் தான் கன்ஃபார்மாக. எல்லாருமே சில ஸ்டார்ஸ்லாம் அங்கங்கே இருக்காங்க. பவன் ஷெராவத்லாம் ஒரு டீமில், Aslam Inamdar Maharashtra. And surprisingly Maninder Singh Punjab team எடுக்கல, நீ வேணா போன்னுச்சு. ஆமாம், மணிந்தர் சிங் எவ்வளோ பெரிய பிளேயர் அவர் இல்லை, மைட்டி மணிந்தர் பஞ்சாப் டீமில். அது அவங்க பிரச்சனை விட்டுருங்க. இன்னும் சாகர் எங்கே விளாட்றாரு, சாயல்குள்ளி எங்கே விளாட்றாரு எனக்கே தெரியல. நீங்களும் நிறைய பேர் கேட்டீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கு. ரைட், Railways தான் 4 வாட்டி கப்பு ஜெயிச்சாங்க லைனாக. ஆமாம், லாஸ்ட் இயர் வந்து பவன் ஷெராவத்லாம் விளையாண்டாரு, அவர் தான் captain. Last year final Railways beat Maharashtra 38-21 ஜெயிச்சாங்க. அதான் 69th senior kabaddi championship July 2022 நடந்தது. அது ஆச்சு 1.5 வருஷம் ஆச்சா. இப்போ டிஃபெண்ட் பண்ண முடியுமா என்னன்னு தெரில, சரி பார்க்கலாம். இப்போ சொல்லு Starting 7ன்றீங்களா, கடகடன்னு சொல்லிடுறேன். உங்களுக்கு கண்டிப்பாக மாற்று கருத்து இருக்கும். ஒப்பீனியன் டிஃபர்ஸ் it matters. என்ன இருந்தாலும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, 3 ரைடு 4 டிஃபெண்டர் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். நான் தான் பெரிய செலக்டர் மாதிரி. ஓகே, சொல்கிறேன் கேளுங்க. ரைடருக்கு வரும். ஃபஸ்ட்டு நம்மலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோமே. எம் சுதாகர், எஸ், 105 பாயிண்ட் எடுத்தார் பாட்னா பேரஸுக்கு, உங்களுக்கு தெரியும். அண்ட் ரெண்டாவது rider will be Guman Singh, yes, 168 எடுத்தார் யூ மும்பை கையா. அப்புறம் பங்கஜ் மொய்தே ஃபைனல் கப்பு ஜெயிச்சார் புனேரி பல்தன், 110 பாயிண்ட். இந்த 3 ரைடரை நான் வச்சிருக்கேன், குமான் சிங், பங்கஜ் மொய்தே அண்ட் எம் சுதாகர். டிஃபென்ஸுக்கு வரும். Defence win tournament, yes, Sunil Kumar அவர் தான் கேப்டன், அவர் தான் 59 பாயிண்ட் எடுத்தார் ஜெய்ப்பூர் பேங்க் பேந்தருக்கு. வெரி குட் லீடர் is, அவர் தான் கேப்டன்சி பண்ணுவார். அப்புறம் நிதிஷ்குமார், அவர் வந்து 38 பாயிண்ட் தான் எடுத்தார் யூபி யோதாக்கு, அவர் இருக்கார் என்னோட டீமில் இருக்கார். அப்புறம் அபினேஷ் நடராஜன், எஸ், கப்பு ஜெயிச்சவரில் ரைட்டு கவர் 57 பாயிண்ட்டு, புனேரி பல்தான் அபினேஷ் நடராஜன். அப்புறம் மெயின் சுபம் ஷிண்டே தமிழ் தலைவாஸுக்கு எதிரே பயங்கரமாக ஒரு டிஃபென்ஸ் பாயிண்ட்டை 10 ஒரு வாட்டி எடுத்தாருன்னு நினைக்கிறேன். தப்பாக இருந்தால் கரெக்ட் பண்ணுங்கள். சுபம் சிண்டே 67 பாயிண்ட் எடுத்தார் பெங்காலுக்கு. ரைட் கார்னர் அவர். ஸோ ரைட் கவர் அபினேஷ் நடராஜனும் ரைட் கார்னர் சுபம் ஷிண்டே. ஸோ இதுதான் என்னோட 7 பேர். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது இல்லாமல் இருக்காங்க சுரேந்தர் கில்லு. சுரேந்தர் கில்லா injury on off on off on ஆஃப்னு இருந்தார். யூபி யோதாக்கு சரியாக விளையாடல அவர் ஃபுல் டோர்னமெண்ட், உங்களுக்கு தெரியும். மீட்டு சர்மா, பர்வேஸ் பன்ஸ்வால், டி யுவராஜ்லாம் இருக்காங்க. சப்ஸ்டியூட்டாக வேணால் யூஸ் பண்ணலாம். தே கோ அலாங். எத்தனை மேட்ச்னு தெரியலையே, எத்தனை குரூப்பு எத்தனை என்னன்னு எனக்கு புரியல. இப்போ 4 நாள் ஈவெண்ட்னால நாலாவது நாள் கண்டிப்பாக நாக் அவுட் மேட்ச் இருக்கும், செமிஃபைனல் ஃபைனல்னு. அப்போ 3 நாளுக்குள்ளே எல்லா குரூப்பும் முடிச்சாகணும். ஸோ கண்டிப்பாக 3-4 குரூப்பாக பிரியும். ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுன்னா டக்குன்னு நான் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சாலும் என்கிட்ட சொல்லுங்கள். இதுதான் இப்போதைக்கு. உங்கள் கருத்து எதுவும் சொல்லுங்கள். பரிவாக நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.